அதே போல் பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது இந்த இரண்டு விஷயங்களும் படைக்கப்பட்டிருக்கு இந்த பூமியில். உணவாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக மாறும். ஈவன் நல்ல உணவுகள் எடுக்கும்போது ஆரோக்கியம் கிடைக்கும். நல்ல பேச்சு பேசும்போது மனதுக்கும் மற்றவர்களுக்கும் இதமாக இருக்கும். ஸோ நல்லதை சொல்லித்தர்றதுனால நமக்கும் சந்தோஷம் கிடைக்கும், பிறருக்கும் நல்ல வழியில் அவர்கள் போகக்கூடிய வழி சரியாக இருக்கும். அதே போல் தீமையை பாருங்கள், தீமையான மருத்துவத்தால் எவ்வளோ பேர் இன்றைக்கி நோயாளியாக இருக்காங்க. தீமையான விஷயங்கள் பேசும்போது நமக்கு இவன் எப்போ பாரு இப்படியே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது வெறுப்புகள் வரும். அதே மாதிரி நிறையா தீமையான உணவுகள் எடுக்கும்போது பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேங்க, இந்த நல்லது கெட்டது அப்படின்றது நம்மளே பிரித்து எடுக்க சொல்லிட்டாங்க இறைவன். இந்த உலகத்தில் படைச்சிட்டான், நன்மையின் பக்கம் போறியா தீமையின் பக்கம் போறியான்றது தான் உங்களுக்கு ஆறாவதாக இருக்கக்கூடிய உங்கள் மூளை சிந்திக்கக்கூடிய திறன் இறைவன் கொடுத்துருக்கான். நீங்கள் எந்த வழியில் போகிறீங்களோ அதுதாங்க உங்களுக்கு சரியான வழி. அது நல்ல வழியாக இருந்தால் ஆரோக்கியமான வழி, தீமையான வழிக்குள்ளே போனோன்னா அது தீமையை எடுக்கும்போது கஷ்டங்கள், நிறையா பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய.